கை ஓங்கணும் அப்படின்னா உங்களுடைய முழு திறமைகளையும் இன்னைக்கு பயன்படுத்தி ஆகணுங்க. அப்படி பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான படக்கூடிய நல்ல சூழ்நிலையிலே உங்களை மனம் கவர்ந்த காதலரோடு நீங்க இருப்பீங்க.
அதிகரித்து காணப்படும்.
அதனால இன்னைக்கு உங்களது காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு
சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த சேனல்ல நமது ராசிக்கான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலனை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம என்னென்ன செய்யலாம் எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் மரத்தை மறந்துடாதீங்க. இறைவனின் பரிபூர்ண அருளும் செல்வமும் பெற்று அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு சஷ்டி தினங்க.
நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை முதலில் காணலாங்க. இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்துள்ளாருங்க. மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குருவுடன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றதுங்க. மேலும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இன்றைய தினம் சூரிய பகவான் உள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மாலை நேரத்தில் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்னைக்கு நீங்க உங்க காரியங்களை யோசிச்சு செஞ்சீங்க அப்படின்னா உங்க எல்லா காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. எனவே இன்றைய தினம் பொறுமையா நீங்க இருங்க. மாலை வரை நீங்கள் பொறுமையா இருந்து முக்கிய முடிவுகள் எடுப்பதோ முக்கிய செலவுகள் செய்வதோ நீங்கள் மாலை நேரத்துக்கு பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாங்க. அதனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. எனவே பொறுமையா இருங்க. இன்னைக்கு மாலை நேரத்துக்கு பிறகு உங்களது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல ஒரு மனநிலையில் தன்னம்பிக்கையுடன் வெற்றிகளை பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண தட்டுப்பாடு காலை நேரத்தில் இருந்தாலும் மாலை நேரத்தில் உங்களுக்கு தேவையான பணம் கைக்கு வருங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நபர் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது நண்பர்களை அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே உங்களது நண்பர்கள் மூலமாக புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஆளுமையை ஏற்படுத்தி தர கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பார்கள். அந்த புதிய நபர் அறிமுகம் மூலமா உங்களுக்கு இன்னைக்கு அவருடைய அட்ராக்ஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகுங்க. அவர் மாதிரியே சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்கிற மாதிரி உங்க மனசுல தோணக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. தொழில் புரியவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க வழக்கமான பணிகளை எப்பவும் போல செய்யலாங்க. இன்றைய தினம் மிகப்பெரிய நிதி டீல்களை மாலை நேரத்துல வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய எல்லா திறமையும் எல்லா உழைப்பையும் இன்றைய தினம் உங்களோட தொழிலில் பயன்படுத்துங்க. கண்டிப்பா இன்றைய தினம் நீங்கள் மௌனம் காப்பது அவசியங்க. உங்களோட தொழில நீங்க எதுவும் வீண்வாத வீணான வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் மௌனமாக உங்களோட தொழிலை வழக்கம் போல் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்றைக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் அமையுங்க. இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலர்களுடன் உங்களுக்கு காதல் உணர்வுகள், உங்களோட ரொமான்ஸ் உணர்வுகள் ஆக்கிரமித்து மனதை புதி முழுதாக ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. ஆனால் வார்த்தைகள் மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு காதல் வாழ்க்கையில மிகச்சிறந்த நல்ல இனிமை இன்றைய தினம் காண முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் காரியங்கள்ல உங்களது தொழிலாக இருக்கட்டும் அல்லது உங்களது ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், நீங்கள் இன்றைய தினம் உங்களது கை ஓங்கி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய முழு திறமையை நீங்க இன்னைக்கு வெளிக்கொண்டு வர்றது ரொம்ப முக்கியங்க. அப்படி செஞ்சீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுதல்கள், மகிழ்ச்சியில் பொங்கக்கூடிய ஒரு நல்ல உற்சாகம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
இதன் காரணமாக நீங்கள் உங்களது கை ஓங்குவதன் காரணமாக நீங்கள் வரம்பில்லாத வெற்றிகளை பெற முடியுங்க. எனவே உங்களது ஃபுல் டேலண்ட்டையும் முழு உழைப்பையும் இன்றைய தினம் போடுங்க. கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வந்து அவர்களோட நேரத்தை அதிகமாக செலவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிவாதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாங்க. அதனால உங்கள் நேரம் கொஞ்சம் வீணாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் அதிகரித்து காணப்படுறதுனால கண்டிப்பாக காதலர்களுக்கு இனிமையான நாள். அதே போல இல்வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்னொரு முறை காதல் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினம் அமைப்பெறுவீங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு இல்வாழ்க்கையும் மிகவும் ஒரு ஊடல் நிறைந்த மகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு அதிகரித்து காணப்படக்கூடிய நாள் இன்றைய நாளுங்க. இன்றைய தினம் வெகு நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த சில காரியங்களை இன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக முடிக்கக்கூடிய வா சூழ்நிலை கண்டிப்பாக அமையுதுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது புதிய முயற்சிகளை அல்லது ஏற்கனவே ஃபெயிலியரான விஷயங்களை அல்லது அனைத்து முக்கியமான காரியங்களையும் மாலை நேரத்தில் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைச்சிக்க முடியுங்க. குடும்ப வாழ்க்கை மிகவும் இனிமையான மகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக இன்னைக்கு அமையுங்க. சின்ன சின்ன பிடிவாதங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான இல்லறம் நடத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான இல்வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. உடல் நலனை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உபாதைகள் வந்தாலும் நீங்கள் அதை இன்றைய தினம் ஆரம்ப நிலையிலேயே சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக ப்ரிவென்ஷன் is better than கியூருங்கிற மாதிரி முன் வருமுன் காப்பதை முன்னாடியே நீங்கள் வந்து தகுந்த சிகிச்சைகளை மேற்கொண்டு நீங்கள் வந்து இன்றைய தினம் கண்டிப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாகவே அமைங்க. எந்த விதமான பிரச்சனைகளுமே இருக்காது. நம்ம துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மணிக்கணக்கில் உட்காந்து நம்ம நேரத்தை செலவிட்டு வீடியோக்களை நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் ராசி பலன் நிகழ்ச்சியை. அதனால நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பதற்கு முன்னால் இன்றைய தினத்தை மேலும் மகிழ்ச்சியானதாக மாற்ற இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்னைக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணங்கள், இன்னைக்கு நீங்க எந்த என்ன கலர்ல ட்ரெஸ் போட்டால் உங்களுக்கு மகிழ்ச்சி தர கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டார்க் ரெட்ல நீங்க வந்து ட்ரெஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு டார்க் ரெட் இன்னைக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஏழுங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மன தெளிவு உண்டாகுங்க. வெகு நாட்களாக சில குழப்பங்கள் உங்களுக்கு மனசுல ஆக்கிரமிச்சு காணப்பட்டிருந்ததுன்னா அந்த குழப்பங்களுக்கான விடைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவுறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நாளா இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்களை கூட இன்னைக்கு சீக்கிரம் செஞ்சு முடிப்பீங்க. அதனால இன்னைக்கு காரிய வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதன் மூலமாகவும் அதிகரிக்கும். எனவே இந்த நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் அல்லது ஃபெயிலியரான சில காரியங்களை கூட இப்போ நீங்க முயற்சி பண்ணுங்க. மாலை நேரத்தில் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் கிடைக்குங்க. வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியுங்க.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மற்றும் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை காணப்படுதுங்க. உத்தியோக பணிகளில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி கொடுக்கறதுனால கண்டிப்பாக நீங்க இன்றைய தினம் அந்த காரியங்களை செஞ்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. அதுக்கான நல்ல மனநிலையும் இன்றைய தினம் இருக்குங்க. மாலை நேரத்தில் உங்களுடைய காரியங்களை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மனசுல புதிய புதிய ஆசைகள் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான தினமா அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது வாழ்க்கையில நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமா நீங்க அனுபவிக்க முடியுங்க. நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வு மகி கலந்து காணப்படுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் இனிமையான ரொமான்ஸ் உணர்வு உண்டுங்க. திருமணமானவர்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணை மேல ரொமான்ஸ் உணர்வு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்புறதுனால நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய, அதாவது கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன பிடிக்கலன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவும். நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. இதன் மூலமா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.